இனிய வைகறை பொழுதில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்கள். கருவேப்பிலை தோட்டம் எல்லாம் ஏர் உழுதுருக்குறாங்க. கலப்பையெல்லாம் பாருங்கள், பழைய மாடல். இப்போது இதில் மண் பதப்படுத்துறதுன்னு சொல்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கால் வச்சா உள்ளே அப்படியே போகுது. உள்ளே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஆழத்துக்குள்ளே போகுது ம் பாருங்கள். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, இந்த ஐயோ இது வந்து செடி நடுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம். என்ன, மண் வந்து தளர்வாக இருக்கணும். கெட்டித்தன்மையாக இருந்துச்சுன்னா செடிகள் முளைக்க முடியாது. அதே போல் தண்ணியும் உள்ளே போகாது. பாருங்கள் எவ்வளோ நான் சு காலை அழுத்தவே இல்லை, வச்சாலே உள்ளே போகும். இதை தான் நான் காட்டணும்னு நினச்சேன். அதே போல் நல்லா கலப்பலன்னு பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே ஆழமாக தோண்டி அதை வெளியில் எடுத்துருக்குறாங்க. அப்போ மண் கலவையும் மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே எல்லாம் வருது. அதுக்கப்புறம் இந்த உரம் போட்டுறது, அந்த மாட்டு எருவுடைய உரம் போட்டு அதை கலக்கும் போது கரெக்டான ஒரு பொசிஷனுக்கு வருது. அதுக்கப்புறம் நம்ம ப- பயிர் செஞ்சோம் அப்படின்னா நல்லா வரும். அதனால் இது கவனத்தில் வைக்கணும். நல்லா ஆழமாக உழணும். அப்போ தான் தண்ணியும் நல்லா இருக்கும், விதைகளும் நல்லா முளைக்கும். நன்றி.
மிக அருமையான விஷயத்தை வந்து அழகாக தெளிவாக நம்மளுடைய மகாலட்சுமி அவர்கள் வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. ஸோ அந்த தோட்டத்தில் வந்து விளைச்சலுக்கு அப்புறம் உள்ளது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சொல்லுவாங்க ஃப்ரீ ஃப்ளோயிங் ஃபெர்டைல் சாயில். அதாவது வேற ஒன்றும் இல்லை, நல்லா வந்து இறுக்கம் இல்லாமல் நெகிழ்வாக சிறப்பாக மண் வளம் இருந்துச்சுன்னா, அதாவது அது அப்புறம் மண் இருக்கணும். அப்புறம் ஃபெர்டைல்னால் நல்லா சத்துள்ள, ஐ மீன் நல்லா அதை எப்படி உண்டாக்குறது, இயற்கை உரங்கள் மூலம் இது பண்ணி உழுது, ஏர் உழுது மண்ணை வந்து முறைப்ப முறைப்படுத்தி, அதாவது பக்குவப்படுத்துறது தான். அதாவது பதப்படுத்துறதோட பக்குவப்படுத்தி, அதாவது அதை வந்து சரியான முறைக்கு கொண்டு வரதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, ஏர் உழுதல் உழுதல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை இயற்கை உரங்களை ஆட் பண்ணிவிட்டு அது அது அதை வந்து நம்ம பண்ணும்போது வேறு அடுத்தாப்புல என்ன தண்ணி மட்டும் பாய்ச்சி இது பண்ணாலே சிறப்பான வெற்றி கிடைக்கும். அதோடைய இதுதான் இங்கே பார்க்குறீங்க, கருவேப்பிலை தோட்டம்.